கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா, கோயில்ல ஒரு கொடுமை வந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சாமா. அப்படிதான் இருக்குது நம்ம கதையெல்லாம். என்னன்னா, நாம ஒண்ணு கேட்டா அது ஒண்ணு நடக்கும். நாம ஒரு பொருள் வாங்க போனா, அது ஒரு பொருள் நம்ம வாங்கிட்டு வருவோம். நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கும். இப்படிதான் எல்லார் வாழ்க்கையும் போகுது. ஆனா, நம்ம நினைக்கிறதுக்கான நம்ம எது நினைக்கிறோமோ அதுக்கான எஃபோர்ட் போடுறோமாங்கிறதுல தான் அந்த பொருள் பொருளோ, செயலோ, ஒரு பதவியோ அ நமக்கு கிடைக்குமா, கிடைக்காதாங்கிறது இருக்குது. இப்போ எடுத்த உடனே நம்ம வந்து நினைச்சிடலாம். நினைப்புங்கிறது எப்படி வேணா வரும். சிந்தனை வந்து நம்ம எத வேணா பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு எந்த விதமான தடைகளும் இல்ல. ஆனா அந்த சிந்தனைய வந்து செயல்படுத்தி காட்டணும். சிந்தனைய செஞ்சா மட்டும் போதாது, அதை செயல்படுத்தணும். இப்போ நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தா வந்து நம்ம ஆயிருவோம் அப்படின்னு சில பல கோட்பாடுகள் இருக்கு. ஆனா தாட்ஸ் தான் பிலீவ் பண்ணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம தாட்ஸ வந்து பிலீவ் பண்றோமோ, அந்த அளவுக்கு அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம நினைச்சா மட்டும் போதாது, அதை செயல்லயும் காட்டணும். செயல்ல காட்டும்போது தான் அந்த நினைப்புக்கான செயல் தொடங்கி, அந்த செயல்ல இருந்து நமக்கு பலன் கிடைக்குமே ஒழிய, அ நமக்கு வந்து நம்ம எடுத்த உடனே இது பண்ணிட முடியாது. நம்ம நினைச்சிடலாம் இமயமலை அசால்ட்டா ஏறிடலான்னு. ஆனா அங்க போய் பார்த்தா தான் தெரியும், அங்க எவ்வளோ விதமான பிரச்சனைகள் இருக்கு, நம்ம எவ்வளோ ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நெறைய இருக்கு. ஓகேங்களா? அதனால என்ன செய்யணும்னா, நமக்கு எந்த ஒரு காரியம் நம்ம நடக்கிறதுக்கு முன்னாடியும், அதற்கு ஆப்போசிட்டான எதிர்வினைகள வந்து நமக்கு வந்து பிரபஞ்சம் குடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து கிவ் அப் பண்றோமா, இல்ல வந்து நெவர் எவர் கிவ் அப்ன்னு இருக்கிறோமா அப்படிங்கிறத வந்து பிரபஞ்சம் வந்து நம்மள டெஸ்ட் பண்ணி பார்க்கும். அப்போதான் அந்த பொருளுக்கு ஒரு பொருளோ, ஒரு பதவியோ நமக்கு கிடைக்கணும்னா, அந்த பொருளுக்கு நாம தகுதியானவங்களா அப்படின்னு தான் வந்து இந்த பிரபஞ்சம் நம்மள வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமே ஒழிய, அந்த செயல நோக்கி உங்க அடுத்தடுத்த ஸ்டெப்ப எடுத்து வச்சீங்கன்னா, கண்டிப்பா அது வந்து நடக்கும். வெற்றிங்கிறது ஒவ்வொரு படிக்கட்டா தான் நம்மளால சாதிக்க முடியும். எடுத்த உடனே நம்மளால தாண்ட முடியாது. அகலக்கால் வச்சோம்னா நம்மளால நம்ம ரெண்டு, மூணு டைம் அகலக்கால் எடுத்து வைக்கலாம். மூணாவது டைம்லாம் என்ன ஆயிரும்னா, ம், கால் எடுத்து வைக்கும்போது பேண்ட் கிழிஞ்சிரும். இல்லன்னா கால் தடுக்கி விட்டுரும். நம்ம கிழிந்து கீழ தான் விழுவோம். ஓகேங்களா? அதனால அகலக்கால் வைக்காத சின்ன சின்ன படிகளா ஏறுவோம். நீங்க ஒரு கோல் செட் பண்ணியிருந்தீங்களா, அந்த கோல்ல வந்து சின்ன சின்ன கோலா வந்து ஃபில் பண்றதுக்கு பாருங்க. எடுத்த உடனே அகலக்கால் வைக்க வேண்டாம். அப்புறமேட்டுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு நாம கேட்கிறத கேட்கிற விஷயத்துக்கு நம்ம தகுதியானவங்களான்னு நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு, அதுக்கு நம்ம தகுதியானவங்களான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த பொருளோ, இல்ல அந்த பதவியோ, இல்ல நம்ம தேவை நமக்கு தேவைப்படுற பொருளோ அது வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? நம்ம தகுதியே இல்லாம நம்ம வந்து நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் அது நடக்காது. ஓகேங்களா? அ நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம நெவர் எவர் கிவ் அப்னு இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு தேவையான நினைக்கிற காரியம் வந்து நடக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, என்னதான் நடந்தாலும் சரி, நீங்க நினைக்கிற கோல் அடையிற வரையும் நீங்க வந்து கிவ் அப்பே பண்ணிடக்கூடாது. ஓகேவா? இன்னையிலருந்து முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. என்ன நடந்தாலும் சரி, உங்களோட மோட்டிவேஷன் இருக்கும். நம்ம ஏதோ ஒரு வீடியோஸ் பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம். அந்த டைம்ல நமக்கு வந்து இன்னும் மோட்டிவேஷன் வந்து உண்டாகும். மோட்டிவேஷன் இருக்கிறப்ப நம்ம ஒர்க் பண்ணிட்டு, மோட்டிவேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது நம்மளால முடியாதுன்னு போகக்கூடாது. ஓகேங்களா? டிசிப்ளின் வேணும். டிசிப்ளின்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணணும். சின்ன சின்ன வேலைகள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்பதான் வந்து ஒரு டிசிப்ளின் கிடைக்கும். ஒரு ரிவார்டு மாரி இருக்குங்க. இப்ப நம்ம டாஸ்க்க பெருசா வச்சுக்கிட்டு, நம்ம அந்த டாஸ்க்க முடிக்க முடியாத அ என்ன ஆகும்னா, அந்த டாஸ்க் நம்மளால முடிக்கவே முடியாது. அப்ப நம்ம மனசுக்குள்ள என்ன தோணும்னா, இது நம்மளால ஆகாதுன்னு நம்ம அதை வந்து கிவ் அப் பண்ணிட்டு போயிருவோம். ஆனா டாஸ்க் வந்து இவ்வளவுதான் இருக்கு, நம்ம கை அடக்கத்துல தான் இருக்குதுன்னா, அந்த கை அடக்கத்துல இருக்கிற டாஸ்க் நம்மளால ஈஸியா முடிக்க முடியும். இப்படி இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மள வந்து ஒவ்வொரு படியா ஏத்திக்கிட்டு போகணும். ஓகேங்களா? அதனால என்ன பண்ணணும்னா, நமக்கு எதுவும் கிடைக்கலன்னு கவலைப்படாதீங்க. இருக்கிறத வச்சு நம்ம வந்து பெஸ்ட் கொடுத்து பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, இதை சொல்றதுக்கு தான் வந்தேன். இந்த வீடியோ அதுக்கு தான். Thanks for வாட்சிங். Tata, bye bye. இதுவரையும் நம்ம சேனலை வந்து பார்த்ததுக்கு நன்றி. ஃபுல்லாக வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரிவ்யூ ஏதோ ஒன்று கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay, tata, bye bye, see you soon. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.